உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் kilinochchi மாவட்டத்தில் kilinochchi தான் நிற்கிறேன். குறிப்பாக அங்கே என்று சொன்னால் காக்கா கடை சந்தி என்று சொல்லி ஒரு சந்தி ஒன்று இருக்குது. அந்த இடத்துல நிற்கிறேன். வட்டக்கச்சி வின்சென்ட் வீதிக்கு போகிறதுக்கு எதிர்பக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் Phoenix Restaurant சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான் வந்து நாங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை, இந்தியா, சைனா அங்கட பங்காளி சைனா நாட்டு உணவுகள் எல்லாம் கிடக்கு. இந்த கடை தான் வந்து நாங்கள். இப்போ நாங்கள் உள்ளுக்க போய் சில வகையான சாப்பாடு வகையில ஆர்டர் பண்ணி உங்களை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இருந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான அமைப்பெல்லாம் இருக்குது. ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரியே இல்லை. கீழே பாருங்க, ரெண்டு வரைக்கும் இந்த கல், ரெண்டோ மூணு வரைக்கும் கல் கட்டி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மட்டையால் வரைஞ்சி கட்டி கிடக்கு. பாருங்க, காத்தோட்டமாக நாங்கள் ஃப்ரீயாக இருந்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்படி தான் அங்கே மூன்று கூடாரமே கிடக்கு. அந்த மூன்றுக்கே நாங்கள் இருந்து சாப்பிட்டு கொள்ளலாம். சாப்பாடு வந்தோன்னு சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கொள்கிறேன்.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி TapTap Send. U K, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட TapTap Send ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற K S H A N K A R one zero என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா TapTap Send.
வெளிநாட்டில் வசிக்கிற உறவுகளே, நீங்கள் தாயத்தில் வசிக்கிற உங்களோட உறவுகளுக்கு காசு அனுப்பணும்னு சொல்லி சொன்னால் TapTap Send apps மூலம் நீங்கள் காசு அனுப்பி வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பாகவும் மிக விரைவாகவும் உங்களோட உறவுகளை போய் சென்றடையும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ks Shankar பத்து K S H A N K A R பத்து இந்த ப்ரோமோ கோட்டை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு, அதாவது நீங்கள் அனுப்புகிற காசோட மேலதிகமாக நீங்கள் டொலரில் அனுப்புறீங்கன்னு சொன்னால் பத்து டாலரும், நீங்கள் ஈரோவில் அனுப்புறீங்கன்னு சொன்னால் பத்து ஈரோவும், நீங்கள் பவுன்ஸில் அனுப்புறீங்கன்னு சொன்னால் பத்து பவுன்ஸும் மேலதிகமாக உங்களோட உறவுகளை போய் சென்றடையும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணி TapTap Send download பண்ணி பணத்தை பரிமாறிக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மூன்று வகையான சாப்பாடு ஆர்டர் பண்ணாங்க. முதல் பாருங்க போல வடிவை அலங்கரித்து தந்திருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு கொஞ்சம் வாரத்துக்கு லேட் ஆனது தான். நான் என்னத்துக்காண்டி சொல்லி யோசிச்சேன். அப்புறம் இது வந்தோடனே சரி இதுக்காண்டி தான் நான் மினக்கட்டிருக்கணும்னு சொல்லி போட்டு சரி ஓகே பரவாயில்லைன்னு சொல்லி போட்டு விட்டாச்சு. நீங்கள் வேற உங்களுக்கு எப்படி தெரியணும்னு சொல்லி தெரியல. நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம்ன்றதுக்காண்டி சில எப்படி தந்திருக்கணும். முதலாவது பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி இருக்குது. ஒரு மண் கோப்பையெல்லாம் தந்திருக்கணும் பாருங்க. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைத்தா, கட்டை சம்பல், சோஸ் தந்திருக்கணும். மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் கொத்து இருக்குது, சிக்கன் சீஸ் கொத்து. பார்க்கவே ஆசையாக இருக்குது, இப்போ சாப்பிடணும்னு சொல்லி பாருங்க. வந்தா இதயம் பட்டி கிடக்கு கரெக்டில். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லாலிபாப் சிக்கன் இருக்குது. மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. மற்ற சிக்கன் சீஸ் கொத்து இருக்குது, ரெகுலரும் இருக்குது, ஃபுல்லனும் இருக்குது. நாங்கள் ரெகுலராக ஃபுல்லாக எங்களுக்கு தெரியல. இதில் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெகுலர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் லாலிபாப் இருக்குது. இதில் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு பீஸ் வரும் ஆயிரம் ரூபா. மற்றது இங்கே ரைத்தா, கட்டை சம்பல், சோஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்து சாப்பிட்டு கொடுங்க. முதலாவது நான் எதை சாப்பிட போகிறேன்னு சொன்னால் லாலிபாப் சிக்கன். நான் முதல் தடவை சாப்பிட்றேன். யாழ்ப்பாணத்தில் ஒரு இடம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். சாப்பிடுப்பாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மேலே வேறங்க அந்த முறை முறப்பாக எல்லாம் ஒரு லேயர் ஒன்று இருக்குது. இந்தியாவில் பார்த்து சொன்னால் மயனஸும் சோஸும் மட்டும் சொல்லி நினைக்கிறேன். ஒரு தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இந்த லாலிபாப் சிக்கன் பார்த்தீங்கன்னா தனியாக சாப்பிட ஒரு மாத்தன்மை மாதிரி கிடக்கு. சோஸோட மைனஸ் ஒன்று தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும், வித்தியாசமாக டேஸ்ட்ல இருக்குது. மற்ற இஞ்சால கட்டை சம்பலும் ஏதோ உண்டு. இந்த சில்லியில் தான் செய்திருக்கு, உரைப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிட்டியான பயங்கர உரைப்பாக இருக்குது. சில்லி சம்பல், அந்த சில்லி பேஸ்ட் இதே மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா சரி உரைப்பாக கிடக்கு. சில்லி சம்பளம் கிடக்கு, மற்ற இன்னொன்று கிடக்கு, அது என்னன்னு சொல்லி தெரியல. செம உரைப்பு. சின்ன பிள்ளைல வந்தீங்கன்னா ட்ரை பண்ணாங்க. அவ்வளோத்துக்கு இல்லை, ஆனால் பரவாயில்ல சாப்பிடலாம். நீங்கள் சோஸும் மைனஸும் சேர்த்து சாப்பிடுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் கொத்து இருக்குது. இதை இதை பாருங்க, இவ்வளோ வடிவாக அலங்கரிச்சு வந்திருக்கோம்னு சொல்லி மேலே பாருங்க ஒரு தக்காளி பழத்தை வெட்டி பூ மாதிரி செய்து கிடக்கு. மற்றது இதே இதயமாக வெட்டி போட்டு கிடக்கு. மற்றது எலி கிடக்கு. மற்றது பசங்க வடிவா அந்த வெங்காயங்கள் வெட்டி பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி போட்டு கிடக்கும். இதுக்கு பசங்க கரண்டி இருந்தாலும் கரண்டியில் சாப்பிட்றேன். ஏன்னு சொன்னால் சீஸ் கொத்து கொஞ்சம் களியாக இருக்கும். அதெல்லாம் கரண்டியில் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்படி கொஞ்சம் எடுத்து அப்படி நான் சாப்பிட்டுப்பேன். முதல் தடவை இந்த பாலுண்ட ஃப்ளேவர் தெரியுது அப்படியே. இந்த மிளகு தூள் அந்த காரங்கள் தெரியுது. மற்ற இந்த சீஸ் ஃப்ளேவர், இந்த பாலுண்ட ஃப்ளேவர்லாம் தெரியுது. தக்காளி பழத்தை இப்படி வெட்டி வச்சு கிடக்குன்னு சொல்லி அதை நாங்கள் சைட்டால் வைப்போம். அப்படியே பெரிய சிக்கன் பீஸ் ஒன்று போட்டு கிடக்கு. இது பார்த்தீங்கன்னா உரைப்பா இல்லை, இந்த சீஸ் ஃப்ளேவரோட பாலுண்ட ஃப்ளேவர்லாம் சேர்ந்து இந்த மிளகு காரம் கொஞ்சமாக தெரியுது. நல்லா இருக்கும். ஓகே, நாங்கள் அப்படியே வைப்போம். அடுத்தது கடைசியாக மட்டன் பிரியாணி சாப்பிட போகிறோம். இது கையெல்லாம் சாப்பிட போகிறோம். ஏன்னு சொன்னால் பிரியாணிலாம் கையெல்லாம் சாப்பிடும், கரண்டியில் சாப்பிட அது டேஸ்ட் தெரியாது. மேலே பாருங்கோ அந்த முட்டை ஒம்லெட் ஒன்று கிடக்கு. எப்படி டிசைனாக பாருங்க, ஒரு சிமேலி ஃபேஸோட அந்த மிளகாயெல்லாம் வெட்டி போட்டு கிடக்கு. இந்த அப்படி நாங்கள் சைட்டால் தூக்கி வைப்போம். பாருங்க எவ்வளோ மினக்கட்டு அதை அலங்கரித்து வச்சிருக்கணும்னு சொல்லி. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். பா பஞ்சு மாதிரி கிடக்கடா. இந்த கருவா பட்டை அந்த பிரியாணியிலே எல்லாம் பெறுது நிறைய இந்த வந்து கொண்டே இருக்கு. பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் பீஸை வச்சு மேலாட கொஞ்சம் ரைத்தா தூக்கி விட்டு அப்படியெல்லாம் சேர்த்து குழச்சிட்டு ஒரு பிடி ஒன்று பிடிச்சிட்டு பிரியாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் காரமாக கிடக்கு. இந்த மிளகு தூள் காரமாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் கிடக்கு. இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் தூக்கலாக இருந்தால் வேறு லெவல்லேருந்து இருக்கும். காரம் தான் கூட கிடக்கு. அதுக்கையும் வேறு நான் ஒரு என்ன கிராம்பை கடிச்சு விட்டேன், அது என்ன காரம் வேறு. மட்டன் பீஸை சப்பி சப்பி சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்னு போவதே இல்லை.
சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மட்டன் நாங்கள் சாப்பிடக்க அந்த சாஃப்டாக இருக்கும், இந்த நல்லா அவிஞ்சு சாஃப்டாக இருக்கும். அதை நாங்கள் இப்படி இழுத்தோடனே அப்படி பிஞ்சு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, கொஞ்சம் இந்த சக்கு சக்குன்னு இருக்குது. சில பேருக்கு அது அதுவும் பிடிக்கும். அந்த உடனே கரைஞ்சி போகக்கூடாது, சக்கு சக்குன்னு இருந்து கொண்டு இருக்கணும். அது சில பேருக்கு பிடிக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு கொள்ளுங்க. ஆனால் பிரியாணியில் கேரம் தான் சரி கூடவே இருக்குது. இந்த அப்படியே வாய்க்க போடணும் மாதிரி கிடக்கு, கஷ்டமாக கிடக்குடா.
போடு போடு போட்டு பா.
மகராஜன் வாக்கு கிணங்க நான் முயற்சி செய்ய போகிறேன். மகராஜன் முட்டை பொரி எதுவே இல்லையா, அப்படியே சாப்பிட்டான். பிரியாணி கேரம் சரியான கேரமாக கிடக்கு, உரப்பில்லை கேரம், இந்த மிளகு தூள் அது இல்லை கேரமாக கிடக்கு. நீங்கள் உங்களை பார்த்து பிடிச்சதை சாப்பிட்டு கொள்ளுங்க. இப்போ நான் கடைசியாக இருக்கா சீஸ் கொத்தை சாப்பிட்டு நம்ம முடிச்சு கொள்ள போகிறோம். சில கேட்பீங்க தம்பி இடக்கை ஒன்று சொல்லி, நான் எழுதுறதெல்லாம் இடக்கை தான், நான் சாப்பிட்றது விளக்கை, இடக்கை தான் பலம் எனக்கு, அதையும் சொல்லிக் கொள்கிறேன் நான் உங்களுக்கு. ஏன் வேர்த்தொழுது?
நீ கேரம் வண்டியே அதை கேட்டோடனே வேர்த்து வேர்க்க தொடங்கிட்டா.
ம் சரி சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படிங்க.
எனக்கு பீஸ் கிடக்கு போலையா?
ம் பிரியாணிக்கான பீஸ் இருக்குண்ணே.
ம்
என்ன வந்து கொண்டு இருக்கு பச்சை மிளகாயெல்லாம் டிசைன் போட்டது வருது.
ம்
பச்சை மிளகாய் லீக்ஸ்
எது தானே?
இப்படியே போடா சில்லி பேஸ்ட்
அரே நான் பார்க்க உழைப்பாடா.
என்ன? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே சாப்பிட்டு வலிக்கிட்டு போய்க்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடை பற்றி கொஞ்சம் நேரம் காய்ப்போம். என்னென்னு சொன்னால் நாங்கள் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லாலிபாப் சிக்கன் சாப்பிட்டோம். நான் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் சுட சுட வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோக்காண்டி அந்த அண்ணாக்கள் மினாக்கட்டு அந்த வடிவ வடிவாக எல்லாம் அலங்கரித்து தந்த வேலை. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஆறி போட்டது. ஆறுனோட சாப்பிடணும் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்தது. தனியாக சாப்பிட்றத விட அந்த சோஸோட மைனஸோட சேர்த்து சாப்பிடக்கான் வேறு லெவலில் இருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சீஸ் koththu சாப்பிட்டாங்க. சீஸ் koththu பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருந்தது, வேறு லெவலில் இருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் சுட சுட வந்திருந்தது இன்னும் நல்லா இருந்திருக்கும் என்ற கருத்து. சீஸ் கொத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தொண்ணூறு பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கொள்கிறேன், அவ்வளோ நல்லா இருந்தது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் லாலிபாப் சிக்கன், அதுக்கு நான் எழுபது பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கொள்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது நான் பிரியாணி சாப்பிட்டேன். பிரியாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மிளகு கடுகு அது அந்த கேரமாக இருந்துச்சு, சரியான கேரமாக இருந்துச்சு, சாப்பிட இல்லாமல் இருந்துச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க சாப்பிடக்க. ஆனால் டேஸ்ட் ஓகே, டேஸ்ட் நல்லா இருந்தது. அந்த கேரம் கொஞ்சம் குறைச்சி போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் என்ற கருத்து. அவ்வளோ தான். நான் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எழுபது பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கொள்கிறேன். மகராஜ், உங்களுக்கு அப்போ எது பிடிச்சிருந்தது முதலாவது?
எனக்கு chees kothu biryani பிடிச்சிருந்தது.
ஆ chees kothu biryani. chees kothu எவ்வளோ எவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுப்பேன்?
தொண்ணூறு.
ஆ chees kothu முதல்ல தொண்ணூறு பாயிண்ட்ஸ். மற்ற இதுக்கு என்னத்துக்கு பிரியாணிக்கு?
பிரியாணி பிரியாணி கொஞ்சம் ரச்சி அவியலை, ரச்சி அவிஞ்சிருந்தா
ஓ மட்டன் பீஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த அவிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது கொஞ்சம் இது அந்த பவுக்கை மாதிரி அப்படியே சப்பி கொண்டு இருக்கணும் மாதிரி கிடந்துச்சு. ஏன்னா வீட்டை இருந்தால் கலவை அகப்பையை விட்டு எடுத்து அதுக்கு ஒரு பீஸ் எடுத்து வாய்க்கு சப்பி கொண்டு அப்படியே திரிகிறது. இல்லடா வீடு ஃபுல்லாக தெரிஞ்சு போட்டு அது முடிஞ்சோன்னா திருப்பருக்க வாரதுன்னு.
அதான் அப்போ பிரச்சனை இல்லை.
இது இங்கே சப்பி கொண்டு இருக்க எல்லாம் அவங்கள பார்ப்பாங்களே.
கடையில் இருந்தால் அப்படி இருக்கலாம்.
ஆ கடையில் அப்படி இருக்கலாம், அது சரிதான் உண்மைதான். ஆ சரி, பிரியாணிக்கு எத்தனை பாயிண்ட்ஸ்?
அதான் பிரியாணி ரச்சி அவிஞ்சிருந்தா அதுக்கும் தொண்ணூறு கொடுத்துருக்கலாம்.
ஆ இப்போ எத்தனை பாயிண்ட்ஸ் கொடுப்பேன் இப்போ?
அதே என்ன அவியாட்டியும் எண்பத்தஞ்சு அப்படின்னு.
எண்பத்தஞ்சா? லாலிபப் சிக்கன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெருசாக மசாலா ஒன்றுமே இல்லை அந்த சிக்கனில். தனியாக அந்த சிக்கனை பார்த்தீங்கன்னா அந்த மாலை இருக்க போட்டு பொரிச்சிட்டு மேலே அந்த ரசக்கு தூள் அது அதெல்லாம் போட்டு பொரிச்சு கிடந்தது. அதுக்கு ஃப்ளேவர் ஒன்றுமே இல்லை. அதை நாங்கள் சோஸோட மயனஸோட தொட்டு சாப்பிடக்கான அந்த சோஸின் ஃப்ளேவரும் மயனஸின் ஃப்ளேவரும் சேர்ந்து ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று கொடுத்தது. அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு எழுபது பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கொள்வேன். உனக்கு எத்தனை பாயிண்ட்ஸ்?
எண்பத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ்.
ஓ.
ஆ ஓகே, அதுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கொள்கிறார். அவ்வளவுதான். மற்றது Phoenix Restaurant phone number, location, Google Map location எல்லாம் கீழே கீழே டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்து உங்களுக்கு தேவையான சொன்னால் வந்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இதை தாண்டி நிறைய வகையான உணவு வகைகள் அங்கே இருக்குது. ஊறிப்பட்ட உணவு வகைகள் இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதில் பார்த்து நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ks Shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற மற்றது பார்த்தீங்கன்னா சொன்னால் Phoenix Restaurant phone number, location, Google Map லொக்கேஷன்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கிறோம். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.